ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஈசனுடைய அருள்னால நம்ம பஞ்சபுராணம் கற்றுட்டுருக்கோம். பஞ்சபுராணத்தில் முதல்ல தேவாரம் வருது. அந்த தேவாரமும் மூன்று நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மூன்று பேர் அருளிய தே தேவாரம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம், திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம், சுந்தரர் பாடிய தேவாரம். ஸோ திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரம் போன வாரம் நம்ம கற்றுன்ட்டோம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் இந்த வாரம் கற்றுக்க போகிறோம். இந்த இந்த தேவாரமும் ரொம்ப முக்கியமான தேவாரம். காரணம் என்னன்னா, திருநாவுக்கரசர் சுவாமிகள் தீராத சூளை நோய், சூளை நோய்ங்கிறது வந்து வயிற்று வலி, தீராத வயிற்று வலி அவஸ்தைப்பட்டு அவர் திருவதிகை வீரட்டானம்ங்கிற கோயிலில் ஈசனை வழிபட்டு பாடிய முதல் தேவாரம் இதுதான். இந்த தேவாரம் வந்து நான்காம் திருமுறை. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குனாக்கா விழுப்புரம் அருகாமையில் இருக்குது. இந்த பதிகத்தை பாடின உடனே அவருக்கு வயிற்று வலி முற்றிலும் அகன்றது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வயிற்று வலி ப்ரா இருக்கோ, வயிற்று ப்ராப்ளம் இருக்கோ, அவள்லாம் அவசியம் கற்றுக்கணும். எல்லாருமே வயிற்று ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்குமாகவும் இந்த பதிகத்தை கற்றுண்டு பாடணும். இது என்ன பதிகம்னா, வாரம்ப வரிகள் கூற்றாயின வாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படிங்கிற பதிகம் இது. இதில் வந்து புக்கு வந்து நான் ரெண்டு புக்கு வாங்க சொல்லியிருக்கேன் தேவாரம் கற்றுக்க ஆரம்பித்ததுலேருந்து. இந்த புக்கில் எல்லா தேவாரமுமே ஷார்ட்டாக இருக்கும், முக்கியமான வரிகள் மட்டும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு படி பேஜ் நம்பர் தேர்ட்டி நைன். அடுத்தது இந்த புக்கு வாங்க சொல்லியிருந்தேன். இது வந்து பஞ்சபுராணம் கற்றுக்கிறதுக்காக, பஞ்சபுராணம்னா என்னங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த புக்கு வாங்க சொல்லியிருந்தேன். ஆனால் நான் சொல்லிக் கொடுக்குறது இந்த புக்கு படி தான். ஏன்னா இது பிரிக்காமல் இருக்கும், இதில் பிரித்து பிரித்து இருக்கும். பாடும்போது நம்ம சேர்த்து பாடுவோம். இதில் வந்து பிரிச்சிருக்கும். நான் வந்து இப்போ நான் பிரி பதம் பிரித்து சொல்லிடுறேன். காரணம் என்னன்னாக்கா, சில பேர்கிட்ட இந்த புக்கு இருக்கும், சில பேர்கிட்ட இருக்காது. ஆனால் நான் அங்கே வந்து பாடும்போது லிரிக்ஸ் வந்து கூடவே வரும். அதை தவிர டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிரிக்ஸ்லாம் கொடுக்குறோம். இருந்தாலும் நான் பதம் பிரித்து சொல்லிடுறேன். இப்போ ரொம்ப முக்கியமான பதிகம் இது. இப்போ பிரித்து சொல்லிடுறேன். கூற்று ஆயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. இதுலேயே வருது பாருங்க, இந்த செகண்ட் ஹாஃபில் தோற்றாதென் வயிற்றுன்னு இருக்கே, அது செகண்ட் ஹாஃப்.
தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. இந்த பதிகம் பாடின உடனே அவருக்கு அந்த வயிற்று வலி எங்கே போச்சுன்னே தெரியல, அகன்று போயிடுது. அதனால் எல்லாரும் அவசியம் இந்த பாடலை, இந்த பதிகத்தை கற்றுண்டு எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் ஈசனின் அருள் எப்போதும் கிடைக்கணும். எல்லாரும் விரும்பி கற்றுக்கிறேன்னு தெரியறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாக்கியம் கற்றுக் கொடுக்குற வாழ்க்கை மட்டும் இல்லை, கற்றுக்கிற வாழ்க்கை இந்த பாக்கியம் வேணும். கடவுள் அருள் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும். எல்லாம் அவனன்றி ஓரணுவும் அசையாது. இப்போ நம்ம பாடல் எப்படிங்கிறத பாடுறதுங்கிறத நம்ம கற்றுப்போம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.
தில்லையம்பலம்.
இந்த வாரம் நம்ம தேவாரம், ரெண்டாவது தேவாரம், நம்ம திருநாவுக்கரசு அடிகளார் சுவாமிகள் பாடிய தேவாரம். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ராகம் நவரோஜ், தாளம் ரூபகம். இந்த நவரோஜ் ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் பாட்டு வந்து சீதா கல்யாண வைபோகமே இந்த பாட்டு. இதை நீங்கள் பேஸ் எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். ரெஃபரன்ஸ் கற்றுக்கலாமா? பாதி பாதியாக நான் பாடுறேன், ஹாஃப் ஹாஃபாக பிரித்து பாடுறேன். நீங்கள் பாடிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டில் எல்லா ஃபுல்லையும் சேர்த்து பாடுவோம். கூற்றாயினவாறு விளக்ககிலேர், கூற்றாயினவாறு விளக்ககிலேர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், கொடுமை பல செய்தன நான் அறியேன், கொடுமை பல செய்தன நான் அறியேன், கொடுமை பல செய்தன நான் அறியேன். இது வந்து அந்த கொடுமை பல செய்தன நான் அறியேன் ரிப்பீட் பண்ணிட்டு ரெண்டாவது சங்க ரெண்டு சங்கதி உண்டு, அதை நோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு லைன் ரெண்டு ஹாஃபையும் சேர்த்து பாடலாம். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், கொடுமை பல செய்தன நான் அறியேன், கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடக்கி முடக்கியிட குடரோடு தொடக்கி முடக்கியிட தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடக்கி முடக்கியிட தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடக்கி முடக்கியிட ஆற்றேனடியேன் அதிகை கெடில ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. சேர்ந்து பாடுவோம். இப்போ ஃபஸ்ட் லைன் நான் பாடிடுறேன், அதை ரிப்பீட் பண்ணிவிட்டு பாடுங்க. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடக்கி முடக்கிட தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு தொடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.